அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நம்முடைய அம்மையார் லதா அவர்கள் போய்விட்டார்கள். அவர்களெல்லாம் எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே அவர்கள் கனவு கன்னிகளாக இருந்தவர்கள். அவர்கள் மூவரும் கனவு கன்னிகள் என்று ரசிகர்கள் அழைப்பார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே அவர்களை கனவு அண்ணியாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்று கேட்டால், திரைப்படத்திலே ரசிகன் எப்பொழுதுமே என்ன பண்ணுவான் என்றால், நடிகையினுடைய நடனத்தை உத்து பார்ப்பான். ஆனால் நாங்களெல்லாம் எப்படின்னா அவங்கள பார்க்கவே மாட்டோம். சரோஜா தேவியும் பார்க்க மாட்டோம், நம்முடைய ஜெயலலிதா அம்மையாரையும் பார்க்க மாட்டோம், லதா அம்மையாரையும் பார்க்க மாட்டோம். எம்ஜிஆரை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
1967ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் முதலமைச்சராகும் பொழுது மாணவர்களுக்கும் பஸ் கண்டக்டருக்கும் பிரச்சனை வந்து அதில் பல படுகாயமுற்று மாணவர்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ முதலமைச்சராக அண்ணா வந்து பார்க்க போறாரு. பார்க்க போகும்போது தண்ணி கேட்கும்போது அவங்க வந்து ஆசிட் கொண்டாந்து கொடுத்தாங்க அண்ணாவுக்கு.
Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பின்னாடி பார்த்தீங்க தெரியும் உங்களுக்கு, முப்பெரும் விழா, அதாவது புரட்சி தலைவர் 108வது பிறந்தநாள் விழாவையும், Chennai Tamil Trending 1 lakh subscriber அந்த விழாவையும், சிஜி அதாவது சென்னை கெத்து சேனல் அதோடைய 5000 சப்ஸ்கிரைபர் அதை சேர்த்து முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வந்து நடத்துது. இந்த விழா வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. நீங்கள் எங்கே எந்த ஊரில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் இந்த விழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த விழா சென்னையில் நடக்குது, மார்ச் மாதம். டேட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோ அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தகவல் மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். இந்த சேனலில் இந்த புரட்சித் தலைவர் விழாவுக்கு வந்து நானும் சப்போர்ட் பண்ணுறேன், டொனேஷன் பண்ணுறேன். இந்த விழாக்கு என்ன சாப்பாடு தேவையா, என்ன தேவை, எந்த இதுவாக இருந்தாலும் தேவைன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களோடு 1972 அவர் கழகம் தொடங்கிய காலம் தொட்டு, ஏன் அதற்கும் முன்னதாகவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் திரையுலகத்திலே இருக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பால் மாணவ பருவம் தொட்டு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரை வழிகாட்டியாக, தலைவனாக, தந்தையாக கருதி பயணித்த நம்முடைய மாண்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்ணன் லியாகத் அலிகான் அவர்கள் உங்கள் மத்தியில் பொன்மனத் தலைவரின் சிறப்பு, புகழ், பெருமை குறித்து உரை நிகழ்த்துவார்.
நான் படித்த எத்திக்கல் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸில்
அன்பிற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரிய சிறப்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா, அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா, அன்னியார் ஜானகி எம்ஜிஆர் அவர்களது நூற்றாண்டு விழா, இப்படி ஐம்பெரும் விழாக்களை நண்பர்கள் சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து எல்லோரும் கலைந்து சென்ற பின்பு என்னை பேசச் சொன்னதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நம்முடைய கவியரசு கவிஞர் கண்ணதாசன் அவர்களது புதல்வர் அண்ணாதுரைக்கு இப்படி ஒரு முன்னுரையை நம்முடைய துரை கருணா கொடுத்திருப்பாரேயானால் அவர் இன்னும் முக்கியத்துவம் பெற்றிருப்பார். அவரை திடீர்னு அண்ணாதுரை பேசுவார்னு சொன்னால் எப்படி அவர் யார் என்பது எப்படி தெரியும்? எம்ஜிஆரை உருவாக்குவதற்காக பாடுபட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் கண்ணதாசன் போன்ற இருவரையும் எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பிட்டு, நான் இந்த முதலமைச்சர் நாற்காலியிலே உட்காருவதற்கு அந்த கவிஞர்கள்தான் காரணம் என்று சொன்ன புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வர்ணித்த, இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறதா எடுங்க பாபு, அவங்கள வச்சு எடுங்க, எடுங்க, நல்லா எடுங்க. எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா சுதா விஜயன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பணியை ஆற்றியவர்கள். நீங்கள் நின்று எடுங்க, தயவுசெய்து எடுங்க.
It's not, it's just respect. ஒருத்தர் பேசும்போது
இல்லை இல்லை, no, it is not, I'm not thinking that it is a disturbance. It is just for a joke because there is no crowd. That's why I'm asking. It is not your fault. Mister Babu, he is very friend of mine. That is why. <laughs> எடுங்க, அம்மா வச்சு எடுங்க. நில்லுங்கம்மா, நீங்கள் ப்ளீஸ் நில்லுங்க. ஆகவே அருமை தோழர்களே, அப்படி கவிஞர் கண்ணதாசன் அவர்களை அரசவை கவிஞராக்கி அழகு பார்த்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி அவர் இப்போது பேசிய பேச்சு மிக அற்புதமாக இருந்தது. அதிலே நீங்கள் கவனிக்கவில்லை.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி நின்ற வள்ளலாரைப் போல வாடிய வயிறை கண்டவர்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாரே, அது சாதாரண வார்த்தையில் கவிஞனுடைய அந்த கட்டுத்தறியும் கவிபாடும் என்று சொன்னார்களே, அதுபோல இன்றைக்கு நம்முடைய கவியரசு அண்ணாதுரை அவர்களது வார்த்தை என்னை புல்லரிக்கச் செய்தது. அவருக்கெல்லாம் நீங்கள் நீண்ட நேரம் கொடுக்க வேண்டும். நானும் அவரும் டெல்லியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலை அமைக்கின்ற பணியை இதயக்கனி விஜயன் அவர்கள் ஏற்பாடு செய்தபோது நாங்கள் டெல்லிக்கு சென்றிருந்தோம். அப்பொழுது நம்முடைய கவிஞருடைய மகன் அண்ணாதுரை பேசிய பேச்செல்லாம், சொல்லிய வார்த்தைகளெல்லாம் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்தது. அவருக்கு கொஞ்ச நேரம்தான் கொடுத்தீர்கள். ஏனென்றால் அவரே இதில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தான் இருக்கிறாங்க, இந்த கடைசியாக போச்சுன்னு அவர் முடிச்சிட்டாரு. நம்முடைய டிஎஸ்பி பழைய ஏசி அவர் இந்த கூட்டத்திலே அவர் யூடியூப்பில் நிறைய வர்றாரு, நான் பார்க்குறேன். என்ன அவருக்கு நேரடியாக தெரியாது, இன்றைக்கி தான் அறிமுகமானோம். அவரும் வந்து நிறைய விஷயங்களை பேசுவார். அவருக்கும் இன்றைக்கு சரியான ஒரு உரிய ஆட்கள் இல்லாத காரணத்தால் அவரும் வேகமாகவே தன்னுடைய பேச்சை முடித்து கொண்டிருக்கிறார். அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். நம்முடைய மெகா டிவி ஆதவன் அவர்கள் காலையிலேயே பேசிவிட்டார் என்று கேள்விப்பட்டு எனக்கு அவருடைய பேச்சை கேட்க முடியவில்லையே. துரை கருணா ஒரு அணிக்கு தலைவராக, இன்னொரு அணிக்கு யார் தலைவருங்க? முடிமன் ராமசாமி தலைவராக இருந்து நடத்திய பட்டிமன்றத்தை எல்லாம் கேட்க முடியாமல் போய்விட்டதே என்று எனக்கு வருத்தம் இருக்கிறது. இவர் ஆதவன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்பதை அவர் விளக்குகின்ற விளக்கத்திலேயே நாங்கள் தெரிந்து கொள்வோம். ஆனால் அந்த மெகா டிவியினுடைய நிறுவனம் ஏதாவது தப்பாக நினைத்து விடுமோ என்று சொல்ல வந்ததை கொஞ்ச நேரம் சொல்லாமல் சுருக்கிவிட்டு கூடவே சேர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையும் சேர்த்து பேசி ஒரு லிங்க் ஏற்படுத்தி மிக அற்புதமாக செய்வார். அப்படிப்பட்டவர். நான் இப்போ என்னை வந்து ஹயாத் அவர்களும் செல்வகுமார், பாபு, பாஸ்கர், ரங்கராயல், அது என்ன ரங்கராயல்னு எப்படி பேர் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ரங்கராயன்னு வைக்கலாம், ஆனால் அவர் ரங்கராயல்னு வச்சிருக்கிறாரு. அது என்ன எதனால் அப்படி வச்சாருன்னு தெரியல. இருந்தாலும் அவர்களெல்லாம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டதால் நான் உடுமலைப்பேட்டையிலே இருந்து புறப்பட்டு வந்தேன். என் மனைவி கூட உடல்நிலை சரியில்லாத இந்த சூழ்நிலையிலே நீங்கள் போகணுமா என்று கேட்டார்கள். எம்ஜிஆர் அவர்களது பிறந்த நாள் விழாவும், அன்னை ஜானகி அம்மாளுடைய நூற்றாண்டு விழாவும், அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழாவும் ஐம்பெரும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நான் செல்லாவிட்டால் நான் எப்படி எம்ஜிஆர் ரசிகனாவேன்? எம்ஜிஆர் ரசிகனாக நிச்சயமாக இருக்க முடியாது. என்னை எம்ஜிஆர் அவர்கள் காப்பாற்றுவார், இறைவன் காப்பாற்றுவார், கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு தான் வந்தேன். ஏன்னா எனக்கு இப்போ மஞ்சக்காமாலை இருக்கிறது. டாக்டர்கள் பேசக்கூடாது என்று குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் நான் வந்து இங்கே எப்பொழுதுமே எனக்கு காலியான மேடையைத்தான் தருவார்கள், அது எனக்கு தெரியும். நம்முடைய நண்பர், என்னுடைய அருமை நண்பர், நானும் சைதை துரைசாமியும் நெருங்கி பழகி எம்ஜிஆர் அவர்களிடத்திலே பழகுகின்ற வாய்ப்பை பெற்றவர்கள். அவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற போது அவர் நேரடியாக கலைஞர் மேடையிலேயே சென்று ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை போட்டு தான் எம்ஜிஆருடைய ஆதரவாளன் என்பதை நிரூபித்து அங்கேயே அடி உதைப்பட்டு இந்த இயக்கத்திற்காக பாடுபட்ட சைதை துரைசாமியினுடைய பேச்சுக்கு யாரும் தடை செய்யக்கூடாது என்று எல்லோருமே அமைதியாக அமர்ந்து அவருடைய வரலாற்று சிறப்புகளை எல்லாம் கேட்டோம். அதுபோலவே நம்முடைய டிஎஸ்பி வரதராஜ் அவர்கள் இன்னும் நிறைய பேசுவார் என்று எதிர்பார்த்தேன். அவர் ஏனோ பேசவில்லை, கொஞ்சம் குறைத்து கொண்டார். கவியரசனுடைய கவிஞர் கண்ணதாசனுடைய மகன் இன்னும் பேசுவார் நினைத்தேன், அவரும் நிறுத்தி கொண்டார். துரை கருணா நான் காலையிலேயே பட்டிமன்றத்திலே கலந்து விட்டேன், பேச வேண்டியதில்லை என்று சொல்லி என்னை உங்களிடத்திலே அறிமுகப்படுத்தி கூறினார். அறிமுகப்படுத்திய துரை கருணா மிகப்பெரிய எம்ஜிஆர் விசுவாசி, எம்ஜிஆர் ரசிகர், நிறைய கருத்துக்களை எடுத்துச் சொல்வார். ஆனால் அவரை போல நாகரிகமாக கருத்துக்களை எடுத்துச் சொல்வதிலே அவரை போல ஒருவரை பார்க்க முடியாது. அப்படி அற்புதமாக எடுத்துச் சொல்வார். எம்ஜிஆரை பற்றி புகழ்கின்ற அதே நேரத்திலே கலைஞரை பற்றி தரைக்குறையாக எந்த விதத்திலேயும் அவர் பேச மாட்டார். அப்படிப்பட்ட அற்புதமான பத்திரிகையாளர் துரை கருணாவினுடைய பேச்சை நான் கேட்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறேன். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அம்மா சுதா விஜயன் அவர்கள் எம்ஜிஆர் இல்லத்தை ராமாபுரம் தோட்டத்திலே பராமரித்து மிக அற்புதமாக அதை நிர்வகித்து வருகின்ற போது தினசரி ஏற்படுகின்ற தொல்லைகளை சைதை துரைசாமிக்கு அவர் எடுத்து சொன்னார். இருந்தாலும் நீங்கள் மனமுவந்து சில நேரங்களிலே பாதுகாப்பு கருதி செய்யக்கூடிய அந்த செயலுக்கு நாங்கள் தவறாக நினைக்க மாட்டோம். உங்களது கணவர் விஜயன் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நான் பார்க்க முடியாமல் இருந்த காலகட்டத்திலே விஜயன் அவர்கள் எம்ஜிஆர் இடத்திலே எடுத்து சொல்லி நான் என்ன காரியத்திற்காக சென்றேனோ அந்த காரியத்தை நம்முடைய சுதா அவர்களது கணவர் விஜயன் எனக்கு முடித்து கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு முறை ராமநாதபுரம் நகரசபை தலைவர் பதவிக்கு மாணவரணியை சார்ந்த ஒருவருக்கு நான் எழுதி எம்ஜிஆர் இடத்திலே கொடுத்தபோது அன்றைக்கு முடிகிறது அந்த பதவியினுடைய நாமினேஷன் முடிகிறது. அப்பொழுது விஜயன் அவர்கள் புரட்சித் தலைவரிடத்திலே சென்று லியாக்கத் அலிகான் வந்திருக்கிறார், என்ன செய்வது, அவர் ஒருவருக்கு நகரசபை தலைவர் பதவி வேண்டும் என்று கேட்கிறார், என்ன பண்ணுவது என்று சொன்னா அவன் சொன்னான், அவனையே போற்றுங்க நகரசபை தலைவராக என்று நாமினேஷன் ஃபைல் பண்ண சொன்னார் புரட்சித் தலைவர் என்றால் அதற்கு காரணம் இங்கே அமர்ந்திருக்கின்ற சுதா அவர்களது கணவர் விஜயன் அவர்கள்தான். எனவே அவரையும் நாம் மிக அளவிலே மதித்தாக வேண்டும். நம்முடைய ஒரு நண்பர் பேர் என்னன்னு தெரியல, Raja Vijay Shankar, film director. Film director பெயர் பெரிய அளவிலே இருக்கும், ஆனால் அவர்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் எனக்குத்தான் தெரியும். வரதராஜன், ஓ தமிழ் டிவி அலையொலி திரைப்பட இயக்குனர். ஒரு நாளைக்கு எங்களை கூப்பிடுங்க, எம்ஜிஆரை பற்றி பேசுகிறோம். என்னங்க ரங்கராயல் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாரு. நிறைய அம்மா லதாவை பொறுத்தவரையிலே கலையரசி திருமதி லதா என்று போட்டு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு காலத்திலே திரைப்பட தாரகைகள். சரோஜாதேவி அம்மையார், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நம்முடைய அம்மையார் லதா அவர்கள் போய்விட்டார்கள். அவர்களெல்லாம் எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே அவர்கள் கனவு கன்னிகளாக இருந்தவர்கள். அவர்கள் மூவரும் கனவு கன்னிகள் என்று ரசிகர்கள் அழைப்பார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே அவர்களை கனவு அந்நியாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்று கேட்டால் திரைப்படத்திலே ரசிகன் எப்பொழுதுமே என்ன பண்ணுவான் என்றால் நடிகையினுடைய நடனத்தை உத்து பார்ப்பான். ஆனால் நாங்களெல்லாம் எப்படின்னா அவங்கள பார்க்கவே மாட்டோம். சரோஜா தேவியும் பார்க்க மாட்டோம், நம்முடைய ஜெயலலிதா அம்மையாரையும் பார்க்க மாட்டோம், லதா அம்மையாரையும் பார்க்க மாட்டோம். எம்ஜிஆரை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
எம்ஜிஆர் எப்படி நடிக்கிறார், எப்படி செய்கிறார், நாடோடி மன்னன், இதைத்தான் பார்ப்போமே ஒழிய நாங்கள் இந்த திரைப்பட அன்னிகளை நாங்கள் பார்க்கவே மாட்டோம். ஏனென்றால் அவ்வளவு ஒரு மரியாதை அவரிடத்திலே நாங்கள் வைத்திருந்தோம். அருமை நண்பர்களே, அவர் இன்றைக்கு வரையிலே எம்ஜிஆருடைய விசுவாசியாக லதா அம்மையார் இருந்து, நம்முடைய சரோஜாதேவி அம்மையாரும் எம்ஜிஆர் விசுவாசியாக இருந்து, நம்முடைய ஜெயலலிதா அம்மையாரும் சில நேரங்களிலே கோணல் மாணல் செய்வார். அதை பற்றி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்று கேட்டால் எப்பொழுதுமே அவருக்கு வழக்கமானதுதான். என்னை கூட அவர்களுக்கு நன்றாக பிடிக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்திலே பிடிக்காது, இவன் எம்ஜிஆரை விட்டு விலகவே மாட்டான் அயோக்கியப்ப அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு நான் அவர்களிடத்திலேயே அதிகமாக பேசிவிடுவேன். அது என்னுடைய சரியா தவறா எனக்கு தெரியாது. சைதை துரைசாமி மாதிரி டிப்ளமேட்டிக்காக அந்த அம்மாட்ட பதில் சொல்லி, எம்ஜிஆர் எனக்கு தலைவர்னா உங்களுக்கும் தலைவர், உங்களுக்கு தலைவர்னா எனக்கும் தலைவர்னு சொல்கிற அந்த டிப்ளமசி எனக்கு அந்த காலத்திலே தெரியவில்லை. அதனால் அம்மையார் என்னை போட்டு கசக்கி பிழிந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் செய்வார். ஆனாலும் என்னை விட முடியாமல் என்னை எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளராக வைத்திருந்தார். என்னை தமிழக வியாபாரிகள் சங்க தலைவராக, வியாபாரிகள் சங்கம் அல்ல வாரிய தலைவராக அவரே நியமனம் செய்து, அதற்கு தலைவர் அவர் அம்மா ஜெயலலிதா, அதற்கு துணைத் தலைவர் நான் லியாக்கத் அலிகான். அப்படி இருந்து 2 ஆண்டு காலம் அம்மையாரிடத்திலேயும் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் சொல்ல வந்த விஷயத்தை நான் எம்ஜிஆர் இடத்திலேயே சொன்னவன் ஜெயலலிதாவிடத்திலே சொல்லவா மாட்டேன், சொல்லியே விடுவேன், எதுவாக இருந்தாலும் சொல்லி விடுவேன். அதிலே அந்த அம்மாவுக்கு என் மீது ஒரு சந்தோஷமும் உண்டு. இவன் கேட்க மாட்டான், அவன் சொல்ல வந்ததை சொல்லாமல் விடமாட்டான்னு சொல்லி என் மீது பலமும் அதுதான், எனக்கு பலகீனமும் அதுதான். இருந்தாலும் நான் அந்த அம்மா மீது மரியாதை வைத்திருக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை கட்டி காப்பாற்றிய பெருமைக்குரியவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்பதிலே நான் மிகுந்த மரியாதை வைத்து அவருக்கும் தலை வணங்குகிறேன். நம்முடைய சரோஜாதேவி அம்மையார் எப்பொழுது பேசினாலும் என்னுடைய இதய தெய்வம் எம்ஜிஆர் தான் என்று எம்ஜிஆரை பற்றி சரோஜாதேவி அம்மையார் பேசுவார். இங்கே லதா அவர்கள் பேசியதை நீங்கள் கேட்டீர்கள். ஆக இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியிலே கவிஞர் கண்ணதாசனுடைய மகன் அண்ணா துரை அவர்களும் நம்முடைய டிஎஸ்பி அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற மகளிர், நம்முடைய உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, கேரளாவிலே இருக்கின்ற எம்ஜிஆர் இல்லத்தை சைதை துரைசாமி தன்னுடைய சொந்த செலவிலே போட்டு எம்ஜிஆர் பிறந்த இடமான அந்த வடவனூரிலே அந்த இல்லத்தை பராமரித்து வருகிறார் அல்லவா, அதை பராமரிக்கின்ற பெண்மணி இந்த அம்மையார் தான். அவருக்கு ஒரு கைதட்டல் போடுங்கள் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நானும் அங்கே போய் பார்த்திருக்கின்றேன். மிக அழகாக நீங்களெல்லாம் போய் வாருங்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்த இடத்தை நீங்களெல்லாம் போய் பார்த்து வர வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நம்முடைய செல்வகுமார் அவர்களும் ஹயாத் அவர்களும் நம்முடைய தோழர் பாபு அவர்களும் பாஸ்கர் அவர்களும் ரங்கராயல் அவர்களும் இன்னபிற தோழர்களெல்லாம் என்னை சந்தித்து முடிஞ்ச வரைக்கும் அரசியல் பேசாதீங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. எம்ஜிஆர் படத்தில் சண்டை இல்லாமல் விட்டால் சண்டை இல்லாத எம்ஜிஆர் படமும் சரி, சவுக்கடி இல்லாத எங்கள் வீட்டு பிள்ளையும் சரி சரியாக ஓடாது. ஆகவே அரசியல் பேசித்தான் ஆக வேண்டும். நாம் என்ன கதாகாலட்சேபம் நடத்தக்கூடிய பஜனை படமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆருடைய தொண்டர்கள் அரசியலிலே நீங்கள் உங்கள் முதிர்ச்சி.
அந்த இடைவேளை வரும்போது ஒரு நிமிடம் இருக்கும்போது தமிழ்நாட்டை பற்றி நீங்கள் வேண்டுமானால் சொல்லுங்கள் என்று கூறினார். நமது தென்னாட்டு காந்தி காஞ்சி கரிபால்டி என்ன சொன்னார் தெரியுமா? Tamil Nadu is industrially well but economic dull என்று ஒரே வார்த்தையிலே அந்த அவையை மூச்சடைக்க செய்துவிட்டார். அது மட்டுமல்லாமல் ஏழு பல்கலைக்கழகத்திலே அவர் மாணவர்களிடையே பேசும்போது மாணவர்களுடன் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்ன விதம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஏனென்றால் என்ற சொற்றொடர் முடிவதில்லை, ஏனென்றால் ஏனென்றால் என்று தொடர் வாக்கியம். அதை ஆங்கிலத்திலே no sentence end with because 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 is conjunction என்று அந்த ஏழு பல்கலைக்கழக மாணவர்கள் வியக்கும் அளவுக்கு தமிழ்நாட்டின் பெருமையை அங்கே நிலைநாட்டியவர் நமது இதய தெய்வம், இதய தெய்வத்தின் இதய தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்னும் பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி சொல்லிக் கொண்டு போனால், அந்த தோட்ட வெற்றிக்கு காரணம் என்ன? ராமாவரம் தோட்டத்தில் இருக்காரு என் தம்பி ராமச்சந்திரன். தம்பி ராமச்சந்திரா, நீ கொடுக்கும் லட்சம் வந்து பெருசல்ல, உன் முகத்தை காட்டினால் போதும் 30 லட்சம் வாக்குகள் வரும் என்று அன்னை பேரறிஞர் அண்ணாவை ஆட்சிக்கட்டில் அமர வைத்த பெருமை டாக்டர் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் உண்டு. அது மட்டுமல்லாமல் தோழர்களே, 1967ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் முதலமைச்சராகும் பொழுது மாணவருக்கும் பஸ் கண்டக்டருக்கும் பிரச்சனை வந்து அதில் பல படுகாயமுற்று மாணவர்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்ப முதலமைச்சராக அண்ணா வந்து பார்க்க போறாரு.
பார்க்க போகும்போது தண்ணி கேட்கும்போது அவங்க வந்து ஆசிட் கொண்டாந்து கொடுத்தாங்க அண்ணாவுக்கு. அண்ணாவுக்கு அவர் வேதனை புரிந்தது. அவர் சொன்னாரு, இல்ல நான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர், உங்களுடைய தந்தைக்கு நான் முதலமைச்சர், அதே மாதிரி கண்டக்டர் உங்க அப்பா எல்லாம் கூட கண்டக்டரா இருப்பாங்க, அதே மாதிரி அவங்களுக்கும் மாணவர்கள் உண்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவர்கள் தங்களது நிலையை உணர்ந்து தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். சாரி என்று சொன்னார்கள். அப்போது நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனக்கே ஒரு ஆங்கில புலமையிலே there is no lorry to carry your sorry என்று அந்த கொல் என்று சிரிப்பு வந்தது. ஆகவே பேரறிஞர் அண்ணா பெருமைகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்ததாக நமது புரட்சித் தலைவர்கள் பெருமை. புரட்சித் தலைவர் அவர்கள் பாடத் தெரிந்தவர் மட்டுமே நடிக்க முடியும் என்ற காலத்திலே M K. Thyagaraja Bhagavathar, P U. Chinnappa, Honnappa Bhagavathar மற்றும் பழம்பெரும் கலைஞர்கள் திரையுலகை ஆக்கிரமித்துக் கொண்ட நேரத்திலே பாடத் தெரியாமலேயே பின்னணியை பாடியே தங்கள் புகழை நிலைநாட்டி நடிகர் சமுதாயத்துக்கு ஒரு மதிப்பு ஏற்படுத்திக் கொடுத்த மாபெரும் மனிதர் மக்கள் திலகம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, ஆங்கிலத்திலே modern management father Henri Fayol என்று சொல்லுவார்கள். அந்த ஹென்றி ஃபாயல் 14 பிரின்சிபல்ஸ் வச்சிருந்தார். Division of work, authority and responsibility, discipline, subordination of individual interest to common interest, unity of command, unity of direction, remuneration, equity, stabilization of personnel, initiative, centralization, scarlet chain, order, union strength என்று 14 பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை மாடர்ன் மேனேஜ்மெண்ட்ல ஹென்றி ஃபாயல் சொன்னதை தனது 136 படங்கள்ல அந்த 14 படத்திலேயே அதை பண்ணிட்டார். மக்கள் மனதிலே ஒரு சிந்தனையை வளர்த்த பெருமை நமது டாக்டர் புரட்சி தலைவர் மட்டுமே உண்டு. புரட்சித் தலைவர் அவர்களுடைய கொள்கை, அவர் வலியுறுத்திய கொள்கைகளை பின்பற்றி இன்று எத்தனையோ குடும்பத்தில் அமைதி நிலவுகிறது என்றால் அவர் இந்த சமுதாயத்துக்கு காட்டிய பணி சாதாரணமானதல்ல. மேலும் நாம புரட்சித் தலைவர் அவர்கள் அமெரிக்காவிலே சிகிச்சை எடுத்துக்கும் போது பல்வேறு விதமான வதந்திகள் எல்லாம் வந்தது. இங்கு ஒருவர் அன்றைய காலத்தை எதிர்க்கட்சி இப்போது உயிரோடு இல்லை, அவர் என்னென்னவோ சொன்னார். அதையெல்லாம் பொய்யாக்குவதற்கு 4/2/1985 ஆண்டு சிங்கமென வந்தார். 4/2/85 அன்று மீனம்பாக்கம் விமானத்திலே அன்னை ஜானகி அவர்கள் கண்ணின் இமை போல காத்து அவர் உயிரோடு கொண்டு வந்த பெருமை நமது அன்னை ஜானகி அவர்கள் கொண்டு. புரட்சி தலைவர் செய்த எல்லா நற்காரியங்களுக்கும் பின்னால் இருந்து பெட்டிக்கை ஆட்டியவர் நமது அன்னை ஜானகி அவர்கள். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் மறைந்த பிறகு அவர் நாட்குறிப்பில் ஜனவரி மாதம் நடைபெற்றிருக்கிற ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டும் என்று புரட்சி தலைவர் எழுதி கொடுத்தார். அந்த நாட்குறிப்பின்படி அவருடைய எண்ணத்தை நிறைவேற்ற புரட்சித் தலைவர் நிலத்தை நிறைவேற்ற அவருடைய மறைவுக்கு பிறகு அன்னை ஜானகி அவர்கள் அந்த திருமணத்துக்கு சென்று அவர்களை மணமக்களை வாழ்த்தி அவர்களுக்கு பரிசு பொருளை கொடுத்தார் என்றால் அந்த தர்ம சிந்தனை அன்னை ஜானகிக்கு உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமிதம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் நான் முன்னரே சொல்லியபடி அன்னை ஜானகிக்கு நம்ம தலைமை கழக கட்டடத்தில் ஒரு சிலை எழுப்ப வேண்டும் மற்றும் அவர் பெயரில் ஒரு கட்டடத்துக்கு அவர் பெயர் வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொண்டு மற்றவர்கள் பேச வேண்டும் என்ற காலத்தின் சூழ்நிலை கருதி எனது வரவேற்புரையை நான் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை அனைத்து பக்தர்களையும் அன்புடன் வரவேற்று அனைத்துலக எம்ஜிஆர் பொது சங்கம் மற்றும் அனைத்துலக திரைப்பட திறனாய்வு சங்கத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் பொற்பாத தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.